வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் சம்மந்தி. கதைக்குள்ள போலாமா? அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மேல்மருவத்தூர் அம்மன் கோவிலில் கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. லைனில் நின்று சாமியை தரிசித்த பார்வதியும் சியாமளாவும் கோவிலை சுற்றிவிட்டு மண்டபத்தில் வந்து அமர்ந்தனர். ஆமா பார்வதி, இன்னைக்கு உன் பையன் தேவா வருவான்னு சொன்னியே, எப்பவும் சனிக்கிழமை தானே வருவான், இந்த வாரம் என்ன வெள்ளிக்கிழமையே வர்றான்? ஆமா சியாமளா, குழந்தைக்கு பிறந்த நாள் வருது இல்ல, அது விஷயமா பேசணும் வரேன்னு சொன்னான். சீக்கிரமா வீட்டுக்கு போகணும், சின்னவனும் எங்கேயோ வெளியில போகணும்னு சொல்லிட்டு இருந்தான். ஓ அப்படியா, சரி வா கிளம்பலாம் என்று எழுந்து கொண்ட ஷியாமளா பார்வதிக்கும் எழுந்து கொள்ள கையை கொடுத்தாள். இருவரும் நடக்க ஆரம்பித்தனர். ஆமா பார்வதி, உன் மருமக இப்பெல்லாம் அவ்வளவா வர்றதே இல்லையே, ஏன்? நம்ம தேவா மட்டும்தான் வர்றான் போல இருக்கு. ஒருவேளை அவங்க அம்மாவும் அப்பாவும் பக்கத்திலேயே வந்துட்டதால வர்றதில்லையா என்றாள் ஷியாமளா சந்தேகமாக அவளை பார்த்து கொண்டு. டக்கன அவளை பார்த்த பார்வதி, என்ன ஷியாமளா சொல்ற, வேதாவோட அம்மா அப்பா என் பையன் வீட்டு பக்கத்திலேயே வந்துட்டாங்களா என்று அவளை ஆச்சரியமாக பார்த்தாள். ஆமா, என்ன அப்படி கேக்குற, அவங்க சொல்லலையே என்ன? என் பொண்ணு ரேணுகா வீட்டுக்கு தான் வந்திருக்காங்களாம். அவங்க வீட்டுல ஒரு போர்ஷன் காலியா இருந்திருக்கு, அது எங்க அம்மா அப்பாக்கு வாடகைக்கு கொடுக்க முடியுமான்னு போன வாரம் உன் மருமக வேதா வந்து கேட்டிருக்கா. அவங்க வீடும் இவங்க வீடும் பக்கம் பக்கம் தானே, சரின்னு அவங்க மாமியார் கிட்ட சொல்லி அவளும் அவங்கள வர சொல்லிட்டாளாம். முந்தா நேத்து தான் பாலை காய்ச்சினாங்களாம். ஏன் அவங்க சொல்லலையே அவங்க கிட்ட? ஆ அது வந்து ஏதாவது மறந்துட்டு இருப்பாங்க, அதுதான் இன்னைக்கு வரேன் நானே சொல்லுவான் என்று சமாளித்தாள் பார்வதி. இருந்தாலும் அவள் மனதில் தேவா மீது ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது. ஓ ஆமா ஆமா அப்படிதான் இருக்கும் என்று அவள் கூறிக்கொண்டிருக்க ஷியாமளாவின் வீடு வந்தது. சரி பார்வதி, உள்ள வாயேன், ஒரு வாய் காப்பி சாப்பிட்டு போகலாம் என்றாள். இல்ல ஷியாமளா, இன்னொரு நாள் வர்றேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று கடகடவென நடையை கட்டினாள் பார்வதி. இன்று தேவா வந்ததும் அவனை உலுக்கிவிட வேண்டும் என்று அவள் மனது கொதித்து கொண்டிருக்க அந்த கோபம் நடையின் வேகத்தில் தெரிந்தது. கேட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்ற பார்வதி வாசலில் தேவாவின் செருப்பை பார்த்தாள். வந்துட்டானா, இன்னைக்கு அவனுக்கு இருக்கு என்று பரபரப்பாக உள்ளே சென்றாள். சோஃபாவில் பரந்தாமன் அருகில் அமர்ந்து கொண்டு தேவா ஏதோ பேசிக் கொண்டிருக்க எதிரில் இருந்த சிங்கிள் சோஃபாவில் சிறிய மகன் பாலுவும் அமர்ந்து கொண்டிருந்தான். பார்வதியை பார்த்த பரந்தாமன், வாமா உனக்கு ஆயுசு நூறு, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம் என்றார் சிரித்து கொண்டு. ஆமா, நூறு ஆயுச போட்டுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் என்று சலித்து கொண்டு கையில் இருந்த குங்குமத்தை அனைவருக்கும் வைத்துவிட்டு சோஃபாவில் தொப்பென அமர்ந்தாள். அவளை மூவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். என்னம்மா தேவா வந்துடுவான்னு அவனுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் சமைச்சு வச்சுட்டு கோயிலுக்கு போன, இப்ப அவன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், அவனை வான்னு கூட கூப்பிடாம இப்படி பேசுற என்னம்மா என்றார் பரந்தாமன் அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டு.
அம்மா என்னம்மா உடம்புக்கு ஏதாவது முடியலையா? அதுக்கு தான் சொல்றேன் வந்தாங்க நம்ம வீட்டுல ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு. நீங்க தான் தம்பிக்கு வேலை இருக்கு, அவனுக்கு சாப்பாடு கட்டணும், அப்பாக்கு சாப்பாடு கட்டணும், நான் வர முடியாதுன்னு சொல்றீங்க என்றான் தேவா அவள் அருகில் வந்து அமர்ந்து கொண்டு. அவனை முறைத்து விட்டு முகத்தை திருப்பிக் கொண்ட பார்வதி, போதுண்டா உன் கரிசனம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நல்லாதான் பேச கத்துக்கிட்ட என்றாள். அம்மா என்னம்மா எதுக்கு வந்ததுல இருந்து ஒரு மாதிரி இருக்கீங்க என்றான் பாலு. போதுண்டா உன் வேலையை பாரு என்று அவனை எரிந்து விழுந்தாள். ஏய் என்னாச்சு, எதுக்கு பசங்க கிட்ட இப்படி பேசுற என்றார் பரந்தாமன் சற்று கோபமாக. ஆமா பேசுறாங்க, நான் கெட்டவங்க அப்படிதான் பேசுவேன். நீங்க ரொம்ப நல்லவராச்சே, நீங்களே அவங்க பண்றதுக்கெல்லாம் ஜால்ராடிங்க, அதுக்காக தான் அவங்க என்ன மதிக்கிறதே இல்ல என்றாள் குரல் கம்ம. அம்மா என்னம்மா இப்ப நாங்க உங்களை என்ன மதிக்கல என்று தேவா அவள் கைகளை பிடித்து கொண்டான். என்னடா மதிக்கிற, உன் மாமனாரையும் மாமியாரையும் உங்க வீட்டு பக்கத்தையே குடி வச்சிட்டு இருக்கீங்களாமே, முந்தா நேத்து பாலை கச்சிருக்கீங்க, ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியாடா நீ? இல்ல உன் பொண்டாட்டி தான் சொன்னாளா? அம்மா அவ சொல்றேன்னு தான் சொன்னா, ஆனா நான் தான் நாளன்னைக்கு ஊருக்கு போறேனே அப்ப சொல்லிக்கிறேன்னு சொன்னேன், இதுல என்ன இருக்கு, அது ஒரு விஷயமா என்றான் தேவா. ஆமாண்டா உனக்கு எதுவும் பெரிய விஷயம் இல்ல. ஆமா இப்ப எதுக்கு அவங்கள உங்க வீட்டு பக்கத்திலேயே குடி வச்சிட்டு இருக்கீங்க? அம்மா அவங்க அப்பாவும் ரிட்டையர் ஆயிட்டாரு, நம்ம வேதவை விட்டா அவங்களுக்குன்னு யாரும் இல்ல, அவங்க ஊர்ல தனியா இருக்காங்க, வயசானவங்க, உடம்புக்கு ஏதாவது முடியலன்னா இங்கதான் ஓடி வர்றதா இருக்கு. எங்களாலையும் அடிக்கடி லீவை போட்டுட்டு அங்க போக முடியல. அதுவும் இல்லாம அவங்க இங்க வந்துட்டா பாப்பாவையும் பாத்துக்க செய்ய உதவியா இருக்கும், அதனாலதான் அவங்கள இங்க வர வச்சிட்டோம். இப்ப அவங்களுக்கும் பாதுகாப்பு எங்களுக்கும் உதவியா இருக்கு. நான் கூட அவங்கள நாமளே வச்சுக்கலான்னு தான் சொன்னேன். ஆனா வேதா தான் வேண்டாங்க, அவங்கள வாடகைக்கு வீடு எடுத்து தனியா வைப்போம், அதுதான் அப்பாவுக்கு பென்ஷன் வருதுன்னு சொன்னா. ஓ குழந்தைய பாத்துக்க அவங்கள இங்க கூட்டிட்டு வந்து வச்சுட்டீங்களா? ஏன் குழந்தைய நாங்கெல்லாம் பாத்துக்க மாட்டோமா? சரி நீங்களும் வாங்க, நம்ம வீட்லயே இருங்க, குழந்தை நீங்களே பாத்துக்கோங்க, அதனால என்ன இருக்கு இப்ப என்றான் தேவா சாதாரணமாக. ஆ இதோ இருக்கானே உன் தம்பி, இங்க காலேஜ்ல ப்ரொஃபசர் வேலை பாத்துக்கிட்டு, இவனுக்கு இன்னும் ஒரு கால் கட்டு போடல, உங்க அப்பாக்கு இன்னும் ஆறு மாசம் சர்வீஸ் இருக்கு, வேலைக்கு போயாகணும், அவங்களெல்லாம் பார்க்காம நான் வந்து உன் வீட்டுல உட்காரணும்னு சொல்றியா? அதுக்கு தாமா நானும் உங்களை தொந்தரவு பண்ணல. சரிடா நாங்க வரலன்னா என்ன, குழந்தைங்க கூட்டிட்டு வரலாம் இல்ல, ஏன் நான் பாத்துக்க மாட்டேனா? அம்மா அப்படி யாரு சொன்னா? இதோ இப்ப எக்ஸாம் முடிஞ்சதும் வேதாக்கு ஸ்கூல் லீவ் விட்டுடுவாங்க, அவளே இங்க வந்து ஒரு மாசம் தங்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்கா. அப்படியே நம்ம ரட்சிதாக்கும் பர்த்டே வருது, அது சிறப்பா இங்கேயே கொண்டாடிலான்னு பிளான் போட்டிருக்கோம், அத பத்தி தான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன் என்றான் தேவா.
ம் சரி சரி. ஆமா, வேதாக்கு எப்ப லீவ் வருது? அடுத்த வாரத்துல இருந்துமா. சரி, ரெண்டு பேரையும் இங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போ. ஆமா, நீயும் இரண்டா? இல்லம்மா, எனக்கு லீவ் இல்ல. நான் வெள்ளிக்கிழமை எப்பவும் போல வந்துடுறேன். சாப்பாடு எல்லாம் அதுதான் எங்க மாமனார் மாமியார் இப்ப அங்கேயே வந்துட்டாங்கல்ல, அவங்க வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன் என்றான். ஆ சரி சரி, பாத்துக்கடா. அவங்க பொண்ணு ஊருக்கு வரேன்னு கிளம்புனதும் அதுங்களும் வந்துட்டு போகுதுங்க என்றாள் பார்வதி. தேவாவின் முகம் வாடியது. ஏய் பார்வதி, என்ன இது? அவங்க வந்தா என்ன? பாவம், எதுக்கு எப்ப பாரு அவங்கள அப்படி அசிங்கப்படுத்துற மாதிரியே பேசுற? அவங்க பொண்ணு நம்ம வீட்டு மருமக, கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்க என்றார் பரமசிவம். ஆமா, உங்களுக்கு வேற வேலை இல்ல. சரி, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். தேவா போ, போய் கை கால் அலம்பிட்டு வா, சாப்பிடலாம். ஏய் சின்னவனே, நீயும் வாடா, நீங்களும் வாங்க என்று அனைவரையும் அழைத்து விட்டு உள்ளே சென்றாள் பார்வதி. அமைதியாக அமர்ந்திருந்த தேவாவை பார்த்த பரந்தாமன், என்னப்பா அப்படியே உக்காந்துட்ட, வா சாப்பிடலாம் என்றார். ஒன்னும் இல்லப்பா, பாவம் வேதாவோட அம்மா அப்பா நம்ம அம்மாக்காக எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்துக்கும் அமைதியா தான் போறாங்க. அப்படி இருந்தும் அம்மா எதுக்குதான் அவங்கள பார்த்தாலே இப்படி கேவலப்படுத்துறாங்கன்னே தெரியல என்றான். அவ எப்பவும் அப்படிதானே கண்ணு. அவ பழைய பஞ்சாங்கத்துல ஊறி போனவ. பையனை பெத்தவங்களுக்கு பொண்ணை கட்டி கொடுத்தவங்க என்னவோ அடிமைன்னே நினைச்சு வாழ்ந்த கூட்டத்தை சேர்ந்தவ. காலம் எவ்வளவோ மாறிட்டு இருக்கு. ஆனா இவளை போல ஆளுங்க இன்னும் இந்த மாதிரி விஷயத்துல மாறாம தான் இருக்காங்க. ஆனா மத்தபடி அவ மனசு ரொம்ப இளகினது, பாசக்காரி. என்னதான் சிடு சிடுன்னு பேசினாலும் செஞ்சாலும் உங்க யாரையும் அவ விட்டு கொடுக்க மாட்டா. எல்லாம் செய்யறாதானே என்றார். ஆமாப்பா, அம்மா எப்பவும் அப்படிதான். அதுக்காக தான் நானும் சரி வேதாவும் சரி அவங்கள எப்பவும் மதிக்கிறோம், பாசமா இருக்கும். சரி சரி, உள்ள வாங்க சாப்பிடலாம் என்று தனது இரு மகன்களையும் உள்ளே அழைத்து சென்றார் பரந்தாமன். அடுத்த சனிக்கிழமை தேவா வேதாவையும் ரக்ஷிதாவையும் அழைத்து கொண்டு வர அவர்களுக்காக வாசலில் பழியாக காத்து கொண்டிருந்த பார்வதி அவர்களை பார்த்ததும் மகிழ்ந்து கொண்டு ஓடி தனது பேத்தியை வாரி எடுத்தாள். இரண்டு வயதான ரக்ஷிதா தனது பாட்டியை பார்த்ததும் தாவி ஓடினாள். பாட்டி நல்லா இருக்கீங்களா? தாத்தா எங்க? சித்தப்பா எங்க? அவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்றாள் மழலை மொழியில். ஆ எல்லாரும் நல்லா இருக்கண்டி என் தங்கம். ஆமா வேதா, குழந்தை என்னமா பேசுறா, நல்லா பேச்சு வந்துடுச்சே என்று தனது பேத்தியை மார்போடு இருக்க அணைத்தாள் பார்வதி. ஆமா அத்த, நல்லா வாய் வந்துடுச்சு, கேள்வியா கேட்டுட்டே இருக்கா, அவளை சமாளிக்க முடியல என்று சிரித்தாள் வேதா. குழந்தைன்னா அப்படிதான் இருக்கும், அப்படியே அவங்க அப்ப நாட்டம் தான் இருக்கா. சரி சரி வாங்க என்று அவர்களை உள்ளே அழைத்து சென்றாள் பார்வதி. தேவா காரை நிறுத்திவிட்டு உள்ளே வர வேதா பெட்டிகளை கொண்டு போய் உள்ளே பெட்ரூமில் வைத்தாள்.
போய் ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ஏ குட்டி பொண்ணு, உனக்கு பாட்டி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், பருப்பு சாதம் சாப்பிடுறியா என்று முத்தமிட்டாள் பார்வதி. உம் சாப்பிடுறேன் பாட்டி என்று அவள் கழுத்தை கட்டி கொண்டது அந்த பிஞ்சு. சரி, நீ அம்மா கிட்ட போ, நான் போய் எல்லாம் எடுத்து வைக்கிறேன் என்று குழந்தையை வேதாவிடம் கொடுத்தாள் பார்வதி. இருக்கட்டும் அத்தை, நான் போய் எல்லாம் எடுத்து வைக்கிறேன், நீங்க பாப்பா வச்சுக்கோங்க என்று கடகடவென உள்ளே சென்றாள் வேதா. பார்வதி அவளை பார்த்து கொண்டு தனது பேத்தியுடன் விளையாட ஆரம்பித்தாள். வேதாவை அனைவருக்கும் சாப்பாடு பரிமாற தனது பேத்தி ஆசையோடு மடியில் அமர வைத்துக் கொண்டு சாப்பாடை ஊட்டி கொண்டு தனது மகன் மருமகளிடம் பேசிக் கொண்டிருந்தாள் பார்வதி. சாப்பிட்டு முடித்து தேவா உள்ளே படுக்கச் செல்ல வேதாவும் எக்ஸாம் பேப்பர்களை திருத்த அமர்ந்தாள். பார்வதி வாசலில் தனது பேத்திக்கு வேடிக்கை காட்டிக் கொண்டும் விளையாடி கொண்டும் இருக்க மாலை பரந்தாமன் வந்ததும் அவரிடம் தாவி ஓடினாள் ரக்ஷிதா. தனது பேத்தி வருகிறாள் என்று அன்று ஆபீஸில் இருந்து வரும்போதே ஸ்வீட், பொம்மைகள், பழங்கள் என வாரிக்கொண்டு வந்த பரந்தாமன் அதை பிரித்து தனது பேத்திக்கு ஊட்ட அதை கொண்டு போய் தனது பாட்டின் வாயில் வைத்தாள் குட்டி. இதை பார்த்து மனம் பூரித்த பார்வதிக்கு கண்கள் கலங்கியது. என்னங்க பாருங்க, வந்த உடனே என்கிட்ட ஒட்டிக்கிட்டா. இத்தனைக்கும் நாம அவ்வளவா பழக்கம் இல்ல. அவங்க அப்பனா வாரத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு இருந்துட்டு போயிடுறான். நாமளும் இவங்கள போய் அவ்வளவா பாக்குறது கூட இல்ல. அப்படி இருந்தோம் நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்கா பாருங்க. வந்த உடனே என்கிட்ட பாட்டின்னு தாவி வந்துட்டாங்க. என் பேரு என்னன்னு கேட்டா பார்வதின்னு சொல்றா. தாத்தா பேரு பரந்தாம, சித்தப்பா பேரு பாலுன்னு சொல்றாங்க என்றாள் பார்வதி ஆச்சரியமாக. அப்படியா என்று பரந்தாமன் கேட்டுக்கொண்டிருக்க வேதா சிரித்து கொண்டு அனைவருக்கும் காப்பி போட உள்ளே சென்றாள். ஆமாம்மா, அவளுக்கு எல்லாரையும் நல்லாவே தெரியும். ஏன்னா வேதா உங்க போட்டோ எல்லாம் அடிக்கடி காட்டி உங்களை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருப்பா. அப்பப்ப அவளை வீடியோ கால்ல பேச வைக்கிறதும் அவதான். நீங்க கிட்ட இல்லைன்னாலும் உங்களெல்லாம் ரட்சிதா நல்லா பழக்கப்படுத்திக்கணும்ன்றதுதான் அவளோட ஆசை என்று கூறிக்கொண்டு பெட்ரூம்ல இருந்து எழுந்து வந்தான் தேவா. பார்வதி பரந்தாமனை பார்க்க அவர் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. இந்தாங்க மாமா காஃபி, அத்தை நீங்களும் எடுத்துக்கோங்க என்று காப்பி ட்ரேவை கொண்டு வந்து நீட்டினாள் வேதா. அவளை பார்த்து கொண்டே காப்பி எடுத்து கொண்டாள் பார்வதி. தேவாவிற்கு காப்பியை கொடுத்து விட்டு குழந்தைக்கு பாலை ஆற வைத்துக் கொண்டு அமர்ந்த வேதாவை பார்த்த பார்வதி, ஏமா உங்க அம்மாவையும் அப்பாவையும் அங்க ஷியாமலா பொண்ணு வீட்டுலதான் குடி வச்சிருக்கியாமே, ஷியாமலா சொன்னா என்றாள். ஆமா அத்த, போன வாரம் தான் வந்தாங்க. நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். ஏமா நீங்க இருக்கிறதே டபுள் பெட்ரூம் தானே, அங்கேயே அவங்கள கூட்டிட்டு வந்து வச்சிருக்கலாம் இல்ல, எதுக்கு அனாவசியமா இன்னொரு வாடகை கொடுத்துக்கிட்டு? இல்ல அத்த, நீங்க எப்பயாவது வந்து தங்கனா செய்ய உங்களுக்கு ஒரு ரூம் ஃப்ரீயா வேணும். அவங்க அங்க இருந்தா அப்புறம் நீங்க அங்க வர சங்கடப்படுவீங்க, உங்களுக்கும் ஃப்ரீயா இருக்காது. அப்பாவும் அம்மாவும் கூட அதே தான் யோசிச்சாங்க. அதனாலதான் அவங்கள தனியாவே வச்சுட்டோம். இப்ப யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் இல்ல. நீங்களும் அங்க வந்து அம்மா வீட்டுல போய் ஒரு ரெண்டு நாள் இருப்பீங்க. அம்மாவும் அதே தான் சொன்னாங்க என்றாள் வேதா. பார்வதியின் கன்னத்தில் யாரோ பலார் என்று அறைந்தது போல் இருந்தது.
ச்சே, அவங்க எங்க நம்ம மருமக கூட வந்துட போறாங்களோன்னு நாம அன்னைக்கு தேவா கிட்ட எப்படி பேசணும். இது வரைக்கும் அவங்கள ஒரு போன் போட்டு கூட விசாரிக்கல. ஆனா அவங்க நமக்காக எப்படிலாம் யோசிக்கிறாங்க. நம்ம மருமக எப்படி நடந்துக்கிறா, அவங்க அம்மா அப்பாவை நான் மதிக்கலன்னாலும் அந்த கோபத்தை கூட அவ காட்டிக்க மாட்டேன்றாளே, ஏன் அத பத்தி அவ நினைக்கிற மாதிரி கூட தெரியலையே என்று தனது மருமகளை பார்த்து கொண்டிருந்தாள். சரியத்த, நான் போய் நைட்டு டிஃபனுக்கு ரெடி பண்றேன், என்ன பண்ணட்டும் என்று எழுந்து கொண்டாள் வேதா. ஏமா இரு, நானே பாத்துக்கிறேன். நீ அங்கேயும் உழைச்சிக்கிட்டு இங்க வந்தா எதுக்கு, பேசாம ரெஸ்ட் எடு. ஆஹ் நீங்க வர்றீங்கன்னு முறுக்கு அதிரசம் எல்லாம் செஞ்சேன் பாரு, எடுத்து சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் டிஃபனை செஞ்சிடறேன் என்று எழுந்தாள் பார்வதி. இருக்கட்டும் அத்தை, எனக்கு வேலை முடிஞ்சிடுச்சு, நான் பாத்துக்கிறேன், நீங்க உங்க பேத்தி கூட இருங்க என்று கடகடவென கிச்சனுக்கு சென்றாள் வேதா. ஆஹ் அம்மா, குழந்தைக்கு இன்னும் ரெண்டு வாரத்துல பிறந்த நாள் வருது, இங்கதான் செய்யணும்னு வேதா ஆசைப்படுறா என்றான் தேவா. அதனால என்னடா, ஜாம் ஜாம்னு செஞ்சிடுவோம், என்னங்க சொல்றீங்க என்று பரந்தாமனை பார்த்தாள் பார்வதி. நான் என்ன சொல்றது, உன் இஷ்டம், என்ன செய்யணுமோ செய், நான் என் பேத்தி கூட ஜாலியா இருப்பேன், என்னடி என் ராசாத்தி என்றவளை தூக்கி முத்தமிட்டார் பரந்தாமன். பார்வதி சிரித்து விட்டு, சரி சரி தேவா, நான் இங்க அக்கம் பக்கத்துல எல்லாரையும் கூப்பிடணும், அப்புறம் உங்க அப்பா ஆபீஸ் ஆளுங்களையும் கூப்பிடுவோம், உன் தம்பி ஃப்ரெண்ட்ஸுங்களும் வருவாங்க, அதனால இடம் பத்தாது, அதுக்கு என்ன செய்யலாம்னா மேல இருக்கிற சாமான்லாம் எடுத்துட்டு பந்தல் போட்டுடுவோம், சாப்பாட்டுக்கு ஆள வச்சிடுவோம், என்னங்க எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிடுங்க என்று பார்வதி இப்பொழுதே ஆரம்பித்து விட்டாள். ஒரு வாரம் சென்றது. ரக்ஷிதா தனது தாத்தா பாட்டியிடம் நன்கு ஒட்டி கொள்ள பார்வதியை விட்டு அவள் நகருவதில்லை. பார்வதிக்கும் தனது பேத்தி வந்ததிலிருந்து கால் தரையில் படாமல் சந்தோஷத்தில் பறந்து கொண்டிருக்க அன்று தனது பேத்தியை தூக்கி கொண்டு அவளது பிறந்த நாளுக்கு அழைக்க ஷியாமலா வீட்டிற்கு சென்றாள். தேவா அன்று சென்னையில் இருந்து வந்திருக்க வேதாவும் அவனும் குழந்தை பிறந்த நாளுக்கு தேவையான பொருட்கள் வாங்க வெளியே சென்றனர். வா பார்வதி, உன் பேத்தி வந்ததும் கோவிலுக்கு கூட வரல என்று பார்வதி கையில் இருந்த குழந்தையை வாங்கி கொண்டாள் ஷியாமலா. குழந்தை அவளிடம் சிரித்து கொண்டே செல்ல, ஏய் குட்டி பொண்ணு சமத்து என்கிட்ட வந்துட்டாளே என்று அவளை வாரி அணைத்து ஃப்ரிட்ஜில் இருந்த சாக்லேட்டுகள் எடுத்து கொடுத்தாள் ஷியாமலா. அவ அப்படிதான் எல்லார்கிட்டயும் வந்துடுவா என்று பெருமையாக பேசிக்கொண்டு அப்பாடா என்று சோஃபாவில் அமர்ந்தாள் பார்வதி. என்ன பார்வதி இப்படி மூச்சு வாங்குது? இதோ இருக்கு பக்கத்து தெருவுல வீடு, அங்கிருந்து இங்க வரவே இப்படி சமப்படுற? என்ன பண்றது, கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, டாக்டர் தினமும் நடக்கணும்னு சொல்றாரு. காலையில எழுந்து மாடியில நடக்கலாம்னா மாடியில சாமான போட்டு வச்சுட்டாங்க, நடக்க இடம் இல்ல. சரி தெருவுல நடக்கலாம்னா நான் எங்க தொல்லை என்று சோஃபாவில் சாய்ந்தாள். ஆமா என்ன ஷாமலா, அண்ணன் எங்க இன்னும் ஆபீஸ்ல இருந்து வரல? ஆமா பார்வதி, அவருக்கு ரெண்டு நாளா மனசே சரியில்லை, சரியாவே சாப்பிடுறது கூட இல்ல, வீட்டுக்கு வர்றதும் இல்ல. வேலை முடிஞ்சதும் கோவில்ல போய் உக்காந்துட்டு நைட்டு நட சாத்தினதுக்கு அப்புறம் தான் வர்றாரு. அப்படியா? ஏன் என்னாச்சு?
எங்க எல்லாருக்கும் உன்னை போல ஒரு சம்மந்தி கிடைச்சிடுவாங்களா சொல்லு என்று பெருமூச்சு விட்டு கொண்டு கிச்சனுக்கு சென்று காப்பி கலந்து கொண்டு வந்தாள் ஷியாமலா. என்ன இவ பேசுறா, ஒன்னும் புரியலையே என்று யோசித்துக் கொண்டிருந்த பார்வதி, என்ன ஷியாமலா சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியலையே என்று அவள் கொடுத்த காப்பியை வாங்கினாள். என்ன பார்வதி, ஒன்னும் தெரியாதது மாதிரியே பேசுற. ரெண்டு நாள் முன்ன என் பொண்ணு ரேணுகா போன் போட்டா. உன் மருமக அவங்க அம்மாக்கு உடம்பு முடியல, துணி துவச்சி போட செய்ய முடியலன்னு வாஷிங் மிஷினை வாங்கி கொண்டு வந்து இறக்கிருக்கா. அப்படியா, எப்ப? அதுதான் ஷியாமலா, அவங்க குடி வந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம். பார்வதிக்கு எள்ளும் கொள்ளும் வெடித்தது. வந்து இத்தனை நாள் இருக்காளே, என்கிட்ட இத பத்தி சொன்னாளா பத்தியா? இப்ப அவங்களுக்கு வாஷிங் மிஷின் எதுக்கு? இருக்கிறது ரெண்டு பேரு, அவங்க துணியை கசக்கி போட முடியாதா? இதுக்கு ஒரு வாஷிங் மிஷின் தேவையா என்று மனதில் நினைத்து கொண்டிருக்க அவள் அருகில் வந்து அமர்ந்த ஷியாமலா, உன் மருமக கொடுத்து வச்சவ, அவளுக்கு நீ மாமியாரா வந்து வச்சிருக்க. அவ என்ன பண்ணாலும் நீ எதுவும் கேட்டுக்கிறது இல்ல. அவங்க அம்மா அப்பாவையும் மதிக்கிற, அதனாலதான் அவளும் உன் மேல பாசமா இருக்கா. ஆனா என் பொண்ணுக்கு தான் அந்த குடுப்பனை இல்ல பார்வதி என்றாள் சலித்து கொண்டு. அவளை சந்தேகமாக பார்த்த பார்வதி, ஏன் அப்படி சொல்ற என்றாள். உன் மருமக அவங்க அம்மா அப்பாவை பாக்குறத பார்த்து என் பொண்ணுக்கும் ஆசை வந்துட்டு இருக்கு. ஒண்ணும் இல்ல, ரெண்டு நாள் முன்ன எனக்கு பிறந்த நாள் வந்தது, அதுக்கு புடவை எடுத்து அனுப்ப ஆசைப்பட்டிருக்கா. உனக்கு தான் தெரியுமே எனக்கு சந்தன கலர் பட்டு புடவைனா ரொம்ப பிடிக்கும்னு. அத வாங்கணும்னு நானும் நினைக்கிறேன், அது சரியாவே அமைஞ்சு வரல. அதை என் பொண்ணு மனசுல வச்சுக்கிட்டு என் பிறந்த நாளைக்காக வாங்கி அனுப்பிட்டா. இத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அவங்க மாமியார் காரி அவளை ரெண்டு நாளா போட்டு வறுத்து எடுத்துட்டாளாம். உங்க அம்மா என்ன சின்ன பொண்ணா, அவளுக்கு இப்ப இவ்வளவு விலை போட்டு பட்டு புடவை எடுக்கணுமா? என் பையனுக்கு பணம் என்ன மரத்துலயா காய்க்குது? அவன் எனக்கு செய்யவே யோசிக்கிறான். இப்ப உங்க ஆத்தாக்காரிக்கு புடவை தேவையான்னு போட்டு உழுப்பிட்டாளாம். அவ போன் போட்டு ஒரே அழுக. நான் வேணா அந்த புடவைய அனுப்பி வச்சிடுறேன், அதை அவங்களுக்கே கொடுத்துடுமான்னு சொன்னா மாப்பிள்ளை அதெல்லாம் வேண்டாம் அத்தை, அவங்க எப்போ அப்படிதான், இப்பதான் எங்க அம்மாக்கு எல்லாம் எடுத்து கொடுத்தோம், உங்களுக்கு தான் நாங்க எதுவுமே செய்யறது இல்ல, நீங்க எங்களுக்கு எவ்வளவோ செய்யறீங்க, இது கூட நாங்க செய்யலைன்னா எப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் அவங்க அம்மாக்காரி அவளை விடலையாம். ரெண்டு நாளா வீடே போர்க்களமா இருக்கான். அப்படியா? ஆமா பார்வதி, இப்படிதான் எதுக்கெடுத்தாலும் அவ எங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. இத்தனைக்கும் நாங்க எங்க பொண்ணு வீட்டுக்கு அடிக்கடி போறது கூட இல்ல. என் பேத்தி பேரனை பாக்கணும்னாலும் போன்ல வீடியோ கால் போட்டு கொடுத்து பேச வைப்பா என் பொண்ணு. அது கூட அவங்க மாமியாருக்கு தெரியாம. ஏன் பார்வதி, பொண்ணை பெத்தவங்களும் மனுஷங்க தானே, அவங்களுக்கும் ஆசை இருக்காதா தன்னோட மகளை பார்க்கணும், பேர பசங்களை பார்க்கணும்னு?
கஷ்டப்பட்டு பொண்ணுங்களை பெத்து வளர்த்து படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து வளர்த்தா போட்ட நகை பத்தல, கொடுத்த சிறு சரியில்லைன்னு நம்மளையே ஆயிரத்தெட்டு குறை சொல்லிட்டு பொண்ணுங்களை கட்டிட்டு போறதும் இல்லாம அதுங்க நம்மள வந்து பார்க்க செய்ய கூட விடாம ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உடம்பு முடியாம படுத்தா கூட பெத்தவங்கள வந்து பார்க்க கூடாது, அவளுக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க இந்த புள்ளைய பெத்தவங்க. காலம் எவ்வளவுதான் முன்னேறினாலும் என்னதான் எல்லாம் வக்கனையா பேசினாலும் இவங்கள போல ஆளுங்க மட்டும் மாறவே மாட்டாங்களா பார்வதி என்றாள் ஷியாமலா கண்களை துடைத்து கொண்டு. பார்வதி அமைதியாக தனது பேத்தியை தூக்கி கொண்டு நடந்து கொண்டிருந்தாள். ச்சே, நம்ம பையனை போலதானே நம்ம மருமகளும் அவங்க அம்மா அப்பாக்கு ஒரு குழந்தை. நாம அவனை பெத்து வளர்த்து படிக்க வச்சது போலதானே அவங்களும் அவங்க பொண்ணை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சாங்க. இன்னைக்கு அவ டீச்சரா சம்பாதிக்கிறான்னா யாரு காரணம்? அவங்க அம்மா அப்பா தானே. அவ கொண்டு வர பணத்தை யாரு வாங்கிக்கிறா? நம்ம பையன் தானே. அவ சம்பாதிக்கிற பணத்துல அவங்க அம்மாக்கு எதனா வாங்கி கொடுக்க அவளுக்கு உரிமை இல்லையா? இதையே என்கிட்ட சொல்லணும், ஏன் பர்மிஷன் அவங்க வாங்கணும்? இன்னைக்கு ஷியாமலா எவ்வளவு சங்கடப்படுறா பாவம். இது போல தானே நம்ம எதனா சொன்னா அவங்க அம்மா அப்பாவும் சங்கடப்படுவாங்க. குழந்தை பர்த்டேக்கு எல்லாரையும் கூப்பிடணும், என்னென்னவோ செலவு பண்ணணும்னு லிஸ்ட போடுறமே. உங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டியாமான்னு ஒரு வார்த்தை என் மருமக கிட்ட நான் இது வரைக்கும் கேட்கல. அவங்களுக்கு ஒரு நல்ல புடவை வெட்டி சட்டை வாங்கி வச்சியான்னு சொல்லல. நான் பாட்டுக்கு எல்லாருக்கும் கொடுக்க இது வாங்கணும் அது வாங்கணும்னு லிஸ்ட போட்டுட்டு இருக்கேன். பைத்தியக்காரி. இத்தனைக்கும் நம்ம பையனுக்கும் மருமகளுக்கும் அவங்க எவ்வளவு உதவியா இருக்காங்க. குழந்தைய நம்ம மருமக வர்ற வரைக்கும் இந்த வயசான காலத்துல அவங்க தானே பாத்துக்கிறாங்க. அவங்கள கௌரவப்படுத்தினா என்ன தப்பு? அவங்களும் நமக்கு சரிக்கு சமமானவங்க தானே. அதனால தானே சம்மதின்னு சொன்னாங்க. ஆனா புள்ளைய பெத்ததால நாம என்னவோ பெரிய கொம்பு முளைச்சவங்களாட்டம் நடந்துக்கிறது தப்பில்லையா? முதல்ல வீட்டுக்கு போனதும் அவங்க அம்மா அப்பாவுக்கு போனை போட்டு நாமளே கூப்பிடணும். அப்படியே தேவா கிட்டையும் வேதா கிட்டையும் சொல்லி அவங்களுக்கு வச்சு கொடுக்க ஒரு நல்ல துணிமணிங்களை வாங்கி வர சொல்லணும் என்று அவள் யோசித்து கொண்டு உள்ளே செல்ல வாசலில் எதையோ கொண்டு வந்து இறக்கி கொண்டிருந்தனர் தேவாவும் வேதாவும். அதை பார்த்து கொண்டு உள்ளே சென்றவள், என்னடா இது என்றாள் குழந்தையை பரந்தாமனிடம் கொடுத்து கொண்டு. அத்த, இது ட்ரெட்மில். அப்படின்னா நீ நடக்க முடியாம கஷ்டப்படுற இல்ல, அதுக்குதான் பார்வதி என்றார் பரந்தாமன். என்னங்க சொல்றீங்க? ஆமாம்மா, உங்களை டாக்டர் தினமும் நடக்க சொன்னாருன்னு சொன்னீங்க இல்ல? ஆமாண்டா, எங்க மாடியில நடக்கலான்னா பழைய சாமான்லாம் போட்டு அடைச்சிட்டாரு உங்க அப்பா. சரி, ரோட்ல நடக்கலான்னா நான் எங்க தொந்தரவு? ஆ, அதுக்குதான் இது. இனிமேலும் நீங்க இதுல உள்ளே நடந்துக்கலாம் என்று அதை போட்டு அதில் நடந்து கட்டினாள் வேதா.
அடப்பாருடா, இதுக்கெல்லாம் கூட மிஷின் வந்தாச்சா என்று பூரித்தாள் பார்வதி. ஆமாமா, நீங்க நடக்க முடியாம உட்கார்ந்து எழுந்துக்க முடியாம ரொம்ப சிரமப்படுறீங்க. இப்படி இருந்தா அப்புறம் கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும், அப்புறம் அத்தைக்கு ரொம்ப கஷ்டமாகிடும்னு நேத்து எனக்கு போனை போட்டு இந்த ஐடியாவை சொன்னா நம்ம வேதா. அதுதான் இன்னைக்கு ஊருக்கு வந்ததும் அதை வாங்கிடலான்னு நாங்க பிளான் பண்ணிட்டோம். உங்ககிட்ட சொன்னா வேண்டான்னு சொல்லுவீங்க, அதுதான் சொல்லாம போய் வாங்கிட்டு வந்துட்டோம் என்றான் தேவா சிரித்து கொண்டு. பார்வதி முகம் மலர்ந்தது. வேதாவை கட்டி அணைத்தாள். அவள் கண்களில் கண்ணீர் துளித்தது. என்ன அத்த, எது கழறீங்க? இதுல என்ன இருக்கு? இது சாதாரண விஷயம். பாருங்க, இது போல எங்க அம்மா செய்யாம இப்ப அவங்களால நடக்க செய்யவே சங்கடப்படுறாங்க. பாவம், அதனாலேயே மாடிக்கு போக முடியல, துணியை காய போட முடியல, குனிஞ்சு நிமிர முடியல. அதுக்குதான் போன வாரம் அவங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷினை வாங்கி போட்டோம். நீங்களும் துணியெல்லாம் ஏற்கனவே மிஷின்ல போடுறதால உங்களுக்கும் ரொம்ப நடக்கிற வேலை எல்லாம் இல்லாததால உடம்பு ஏறிடும். அதுக்குதான் இப்பவே உங்களுக்கு இத வாங்கி கொடுத்துடணும்னு யோசிச்சேன். இப்ப நீங்க பாருங்க, கொலஸ்ட்ரால் எல்லாம் கண்ட்ரோல் ஆகி அப்புறம் சிக்குன்னு ஆயிடுவீங்க என்று சிரித்தாள். உங்களுக்கு இருக்கிற வேலைங்களுக்கும் டென்ஷனுக்கும் நடுவுல எங்களுக்காக நீங்க எவ்வளவு யோசிக்கிறீங்க என்றாள் பார்வதி கண்கள் கலங்க. ஆமா பார்வதி, பசங்களை நாம நல்ல முறையில வளர்த்துட்டா போதும். அப்புறம் சும்மா சும்மா அவங்கள நோண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதில்ல. அவங்களுக்கே எல்லாம் தெரியும். படிச்ச பசங்க, எவ்வளவோ பாக்குறவங்க. அவங்களுக்கு நாம இப்படி செய் அப்படி செய்யன்னு எதுவும் சொல்ல வேண்டாம். அவங்களே எல்லாம் சரியா செய்வாங்க. அவங்கள நம்பி நாம ஃப்ரீயா விட்டா அது போதும். நம்ம பசங்க அப்படிதான் என்றார் பரந்தாமன். சரி சரி, பேசிக்கிட்டே இதை சொல்ல மறந்துட்ட பாரு. ஆ வேதா, குழந்தை பிறந்த நாளுக்கு உங்க அம்மா அப்பாவை நானே கூப்பிடணும். போனை போட்டு கொடு. அப்படியே வா, நாளைக்கு நாமெல்லாம் போய் அவங்களுக்கு நல்ல பட்டு புடவை வேட்டி சட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துடுவோம். ஆஹ் உங்க அம்மாக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதுவே வாங்கிடு. இல்ல உங்க அம்மா வந்ததும் அவங்களே கூட்டிட்டு போலாமா என்றாள் பார்வதி. அனைவரும் அவளை ஆச்சரியமாக பார்த்தனர். என்ன அப்படி பாக்குறம்மா, சொல்லு. இல்ல நானும் மாமாவும் போய் அவங்கள நேர்ல கூட்டிட்டு வந்துடவா, என்ன சொல்ற என்றாள். அத்தை, இல்ல அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீங்க சிரமப்படாதீங்க. நீங்க போன்ல சொன்னாலே அவங்க ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க என்றாள் வேதா உற்சாகமாக. ஆமாம்மா, நான் வேணா பிறந்த நாளைக்கு ஒரு ரெண்டு நாள் முன்ன அவங்கள கூட்டிட்டு வந்துடுறேன் என்றான் தேவா. ஆ, அதெல்லாம் எதுக்கு, நாளைக்கு உனக்கு லீவு தானே, நாளைக்கே போய் கூட்டிட்டு வந்துடு. அவங்களும் நம்ம வேதா இருக்கிற வரைக்கும் இங்க இருக்கட்டும், பாவம் அவங்களும் எங்க போறாங்க வராங்க. அப்படி எல்லாரும் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே ஒரு நாள் திருவண்ணாமலை கோயிலு, அப்புறம் மயிலம் முருகர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம், என்ன சொல்ற என்றாள் பார்வதி சந்தோஷமாக. பரந்தாமன் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்க வேதா அவளை ஓடி வந்து கட்டி கொண்டு கண்ணீர் வடித்தாள். ஏய் என்னம்மா, எது கழற என்றாள் பார்வதி. அத்த அத்த நீங்க என்று விம்மினாள்.
இந்த பாரு, அவங்க இந்த வீட்டு சம்மந்தி. அது மட்டும் இல்ல, எனக்கும் அது அண்ணன் வீடு மாதிரி தான். எல்லாரும் சரி சம்மந்தா. உன்னை போல ஒரு தங்கத்தை அவங்க எனக்கு மருமகளா கொடுத்தாங்களே, அதுக்காகவே நான் அவங்கள காலம் பூரா கொண்டாடணும். இனிமேலும் அவங்களும் இங்க எப்ப வேணா வரலாம், தங்கலாம். நானும் அங்க வந்து எங்க அண்ணன் வீட்டுல ஒரு ரெண்டு நாள் தங்குவேன். இனி நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் என்றாள் பார்வதி. அப்படி போடு என்று தேவாவும் பாலுவும் துள்ளி குதிக்க ஒரு வாரத்தில் ரக்ஷிதாவின் பிறந்த நாளை இரண்டு பாட்டி தாத்தாக்களும் கூடி ஜாம் ஜாம் என்று கொண்டாட குழந்தை அவர்கள் மடியில் ஆனந்தமாக விளையாடியது. இத்துடன் சம்மந்தி கதை முற்றம். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.